இதர் மே நேசன் மே ஹே, மொத்த பேர் இங்கிட்டு பாக்குறான். திருப்பி அவாரக மே ஹே இங்க பாக்குறான். சதன் சதன் மே ஹே அங்க பாக்குறான். எந்திரிச்சு போகும்போது வேட்டியும் காணும் சட்டையும் காணும் உருவிட்டு. இந்த பதஞ்சலின்னு ஒண்ணு வைக்கிறான் பாரு, ஒரு பரதேசி வைக்கிறான் பாரு. யாருன்னு தெரியுதா? உலகத்துல யோகாவை எப்படி செய்யக்கூடாதோ அப்படி செஞ்சுக்கிட்டு இருப்பான். இவனே தொலைக்காட்சியில ஊட்டச்சத்து இல்லாது சத்துணவு இல்லாது சோகை வச்சு கொண்டு குழந்தைகள் பல லட்சக்கணக்கில் இருக்கிறது. வாடா, அதுக்கு முதல்ல சோறு போடுறா. வரிக்கு பேர் என்ன? சரக்கு மற்றும் சேவை வரி. ஆனா சரக்குக்கு மட்டும் வரி கிடையாது. எப்படி எப்படிப்பட்ட நாடு? நீயும் வாரம் ஒரு புது இந்தியாவை பத்து பத்து போட்டுக்கிட்டு கிடக்குற, நாங்களும் நாங்களும் அதை வழி இல்லாம அதை வளர்த்துக்கிட்டு கிடக்குறோம். எங்க பேசுறதுனா என்ன சொல்றாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் மட்டும் என்ன மோடி அரசு என்ன செஞ்சாலும் எதிர்க்கிறாங்கிறாங்க. நாங்க என்ன கேட்கிறோம்? நீங்க எது செஞ்சாலும் நாங்க எதிர்க்கிற மாதிரியே செஞ்சா நாங்க என்னதான் செய்யறது? ஏதாவது ஒண்ணு உருப்படியா இருக்கா? ஏதாவது ஒரு வேலை, ஒரு வேலை உருப்படியா இருக்கா? கறி கறின்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. இப்ப வரி வரின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. வரிக்கு பேர் என்ன? சரக்கு மற்றும் சேவை வரி. ஆனா சரக்குக்கு மட்டும் வரி கிடையாது. எப்படி எப்படிப்பட்ட நாடு? என் தம்பி கல்யாண சுந்தரம் குறிப்பிட்டது மாதிரி அவர் குஜராத் முதல்வராக இருக்கிற போது நோ நகிகே ஜிஎஸ்டி ஹே பேசிட்டு என் பிணத்தின் மீதுதான் இந்த ஜிஎஸ்டி வரி மசோதாவை கொண்டு வர முடியும்னாரு. இப்ப பிரதமரா இருக்கீங்களா பிணமா இருக்கீங்களா? இப்ப எப்படி நிறைவேறிச்சு? எப்படி நிறைவேறிச்சு? மொத்தமா ஒரு வாரம் நீங்க இந்தியாவுக்குள்ள இருந்த மாசத்தை சொல்லுங்க. இந்த பதவியேற்ற நாள்ல இப்ப எங்க போயிட்டிய? நேத்து பாக்குறேன் அப்படி டாட்டா எங்கடா போறாருன்னு கேக்குறேன். இத்தாலி இஸ்ரேல் போயிட்டு இருக்காரு, இத்தாலிக்கு போயிட்டு இருக்காரு. எந்த நாட்டுக்கு போறாரு வர்றாரு? ஒரு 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 திட்டம் ஒரு திட்டத்தை போட வேண்டியது. நாடெங்கிலும் மக்கள் ஐயோ அது சரியில்லை சரியில்லை கத்திக்கிட்டு இருப்பான், பறந்துடுவார். அப்புறம் இதெல்லாம் மறந்துட்டு திருப்பி இறங்கிடுவார். இறங்கி வேற ஒரு குண்டை போட்டு கிளம்பிடுவார். ஒரு தம்பி எழுதியிருக்கிறான், நீயும் வாரம் ஒரு புது இந்தியாவை பத்து பத்து போட்டுக்கிட்டு கிடக்குற, நாங்களும் நாங்களும் அதை வழி இல்லாம அதை வளர்த்துக்கிட்டு கிடக்குறோம். இப்ப பணத்தை செல்லாதுன்ட்டு புது இந்தியா பிறந்துருச்சுன்ட்டாங்க. நானும் பல இடங்கள் தேடிக்கிட்டி பார்த்தேன், எங்கேயும் பெத்து போட்டிருக்காங்களான்னு. கேடு கட்ட ஒரு கூட்டத்துக்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு வரி எதுக்கெல்லாம் வரி? ஊதுபத்தி, மெழுகுவத்தி, கொசுவத்தி, ஊறுகாய், இதெல்லாம் அனில் அம்பானி அதானி மாடா தயாரிச்சுக்கிட்டு இருக்கா? யார் தயாரிக்கிறான்? ஒரு எங்கேயாவது ஒரு குடிசை வீட்டுல உட்காந்துக்கிட்டு மெழுகுவர்த்தி தயாரிச்சுட்டு இருப்பான், ஒரு கொசுவத்தி ஊதுவத்தி தயாரிப்பான். ஒரு சிறு குறு தொழில், ஒரு ஏழை எளிய மக்கள், ஒரு தற்சார்பு. அவன் ஊதுவத்தியை தயாரிச்சு அங்க இருக்கிற பத்து கடைகளுக்கு விற்பான். அவனும் வாழ்வான், இவனும் வாழ்வான்.
இந்த தற்சார்புல அடிக்கிறான். இந்த தொழிலை எல்லாம் செய்ய முடியாத நிலைக்கு உன்னை தள்ளிடுவான். யார் செய்வா? பெரும் முதலாளிகள் செய்வான். எப்படி இருக்கு? பெட்ரோல் டீசலுக்கு வரி இல்ல, ஜிஎஸ்டி இல்ல. இந்த பதஞ்சலின்னு ஒண்ணு விற்கிறான் பாரு, ஒரு பரதேசி விற்கிறான் பாரு. யாருந்தா உலகத்துல யோகாவை எப்படி செய்யக்கூடாதோ அப்படி செஞ்சுட்டு இருப்பான். யோகா என்பதே மென் அசைவு, மென்மையா செய்யணும், மெதுவா செய்யணும். ஒரு கோழி இறக மேல இருந்து விட்டோம்னா அது எவ்வளவு மெதுவா இறங்குமோ அப்படி செய்யணும். நாங்கெல்லாம் கராத்தே கத்துக்கும் போது காட்டுத்தனமா அடிச்சு கிடந்தோம். அப்புறம் கை இந்த மூட்டு இந்த மூட்டுலாம் வலி வந்துருச்சு. ஆய்வு செஞ்சான், அப்படி செய்யக்கூடாதுன்னு எப்ப சொல்றான்? பல ஆண்டுகள் எல்லாருக்கும் மூட்டு வலி கால் வலி வந்த பிறகு சொல்றான். அப்புறமா என்ன பண்ணான்? தாய்ச்சின்னு மாத்தினான், மெதுவா அசைக்கணும். அப்படிதான் யோகா செய்யணும். இவன் என்ன பண்றான்? எல்லாத்தையும் இறக்குமதி செய்யறான். கார் இறக்குமதி, செல்போன் இறக்குமதி, வெங்காயம் இறக்குமதி, வெள்ளைப்பூண்டு இறக்குமதி, பருப்பு இறக்குமதி, எதை ஏற்றுமதி செய்யறான்? யோகாவை. இந்தியா உலகத்திற்கு கொடுத்த கொடை யோகா. இந்த இந்தியாவுக்கு கொடையா கொடுத்தவன் தமிழன். அதை நீ தெரிஞ்சுக்கணும். எனக்கு தான் நீங்க கத்துக்கிட்ட. எங்கள் மூதாதைகள் வகுத்த ஓகம்தான் சமஸ்கிருத மொழியில் யோகாவா மாறி இருக்குது. நீ எனக்கு அதெல்லாம் சொல்லிட்டு கூடாது. இந்த இந்த யோக கலையை எப்படி செய்யக்கூடாதோ அப்படி செய்வாரு இந்த ராம்தேவ். நீங்க என்னைக்காவது காலையில தொலைக்காட்சி திருப்பி பாருங்க, அவர் தயாரிக்கிற பொருள்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. எப்படி இருக்கு? நாம என்ன கேள்வி எழுப்புறோம்? இந்த வரி சுழியம் அஞ்சு விழுக்காடு, பனிரெண்டு விழுக்காடு, பதினெட்டு விழுக்காடு, இருபத்தெட்டு விழுக்காடு, இப்படி ஐந்து தரமா பிரிச்சிருக்கு இந்த வரி. இதுல அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி போட்டிருக்கிற நாடு கனடா. என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகள், என் அருமை பெற்றோர்கள் கவனிக்கணும். இந்த அஞ்சு விழுக்காடு ஜிஎஸ்டி போட்டிருக்கிற நாடு கனடா தன் நாட்டு மக்களுக்கு கல்வி மருத்துவத்தை தரமாக சமமாக இலவசமா கொடுக்குது. ஏழு விழுக்காடு ஜிஎஸ்டி போட்டிருக்கிற நாடு சிங்கப்பூர். இது தன் நாட்டு குடிமக்களுக்கு கல்வியை மருத்துவத்தை ஆக சிறப்பாக இலவசமா கொடுக்குது. இதுல கல்வியில உலகத்தில் இத்தனை நாடுகள் இருக்குதுல்ல, அதுல மூணாவது இடத்துல சின்ன நாடு, சென்னையில் பாதிதான் இருக்கும் சிங்கப்பூர். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல மொத்த நாட்டையும் சுத்திட்டு வந்துடலாம். அந்த நாடு உலகத்தரத்தில் கல்வியில் மூன்றாவது இடத்துல இருக்கு. இப்ப நாம என்ன கேள்வி எழுப்புறோம்? இருபத்தெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி வரி போட்டிருக்கிற என் நாடு இன்னும் ரெண்டு விழுக்காடு கூட சேர்த்து போட்டுக்க, ஆனால் கல்வி மருத்துவத்தை தரமாக சமமாக எல்லோருக்கும் இலவசமா தருவியா?
தருவியா? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு அப்பல்லோல கிடைச்ச மருத்துவம் சேலத்தை இந்த கூட்டத்தை கண்டுக்கிட்டு என் சொந்த மக்களுக்கு இருக்குமா? இதான் பேச்சு. அம்மையார் சோனியா காந்திக்கு உடம்பு முடியல, அமெரிக்கால மருத்துவம். சகோதரர் யுவராஜ் சிங்குக்கு புற்று, அமெரிக்கால மருத்துவம். எங்களுக்கு புற்று, நேர பாடையை கட்டி சுடுகாட்டுக்கு போக வேண்டியதுதான். என்ன மருத்துவம் வச்சிருக்க நீ? நீ ஒரு திட்டம் கொண்டார, வரி ஒரே மாதிரி வரி, ஒரு இடத்துல உண்மை பேசியிருக்காங்க. ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே சந்தை, அதை மட்டும் உண்மை பேசியிருக்காங்க. இது நாடு இல்ல என் அன்பிற்குரியவர்களே, இது சந்தை. இந்தியா ஏற்றுக்கொண்டிருக்கிற பொருளாதார கொள்கை என்பது வர்த்தக பொருளாதார கொள்கை, சந்தை பொருளாதார கொள்கை. திரும்ப திரும்ப என் தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், எந்த நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை கையில் எடுக்கிறதோ, எந்த நாடு தற்சார்பு பொருளாதாரத்தை கையில் எடுக்கிறதோ அந்த நாடுதான் பாதுகாப்பாக வாழும், வளரும். இந்த இளவு வரி, இந்த சனிய வரி, இதுல டோல் வரி வேறு, சுங்க வரி வேறு. கால கொடுமை, கால கொடுமை. அடிமை இந்தியாவில் கூட நாம் ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபாய் கப்பம் கட்டி கிடக்கல. விடுதலை பெற்ற நாட்டுல ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபாய் கப்பம் கட்டி கடந்து போறோம். ஒரு கார் வாங்கும்போது, ஈருருளி உந்துருளி வாங்கும் போது அதுக்கான வரியை எடுத்துக்கிறான், ரோடு டாக்ஸ், சாலை வரி. அது போக சாலையில ஐம்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது ரூபாய் வாங்குறான். அப்ப அந்த சாலை வரி எந்த சாலையில் ஓட்டுவதற்கு எடுத்தாங்கன்னா எவன்டையும் பதில் இல்லை. இந்த நுட்பமா விளங்கணும். அதனாலதான் என்ன சொல்றான், இவர்கள் திருடர்கள், மக்களின் உழைப்பை சுரண்டுகிற வர்க்க சுரண்டல்கள். இந்த வரி விதிக்கிறான், ஜிஎஸ்டி வரி. எல்லா பயலுங்க பாருங்க, ஒன்னு நல்லா கவனிச்சுக்கிறங்க. பல மாநிலங்கள் இந்திய நாட்டிற்கு கொடுக்கிற வருமானத்தை, பல மாநிலங்கள் சேர்ந்து இந்திய நாட்டுக்கு கொடுக்கிற வருமானத்தை விட தமிழ்நாடு மட்டும் கொடுக்கிற வருமானம் அதிகம். அவ்வளவு செல்வ வளங்கள் இருக்குது, அவ்வளவு வரியை நம்ம அந்த நாட்டுக்கு கொட்டி கொடுக்கிறோம். நுட்பமா கவனிச்சுக்கணும். எந்த மாநிலமும் எதிர்க்கல. காரணம் என்ன? நமக்கு இங்க பாருங்க, ஒரு ரூபா ஒரு ரூபா நம்ம கொடுக்கிறோம்னா நாற்பது காசு தான் திருப்பி தருது மத்திய அரசு. நூறு ரூபாய்க்கு நாற்பது ரூபா தான் கொடுக்குது. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு ரூபா எடுத்துக்கிட்டு ஒரு ரூபாய் எண்பது காசு திருப்பி கொடுக்குது. அப்ப அவன் எதிர்க்க போறான்? அப்ப எவ்வளவு தூரம் வஞ்சிச்சு வஞ்சிச்சு விட்டுறான் பாருங்க. இந்த உரிமையை கேட்டு பெற வேண்டியது யாருடைய பொறுப்பு பாருங்க. ஏன் இதெல்லாம் இங்க செய்யல? செய்யல. எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டான். கல்வி போயிடுச்சு, மருத்துவம் போயிடுச்சு. இனி எவனுமே தமிழ் பிள்ளைகளை ஒருத்தன் வந்து படிச்சு மருத்துவராக முடியாது. நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பெருமையா இருபத்தஞ்சு இடத்துல ஒரு இடம் கூட தமிழர்கள் வரல பாருங்க. வர முடியாதுன்னு தான்டா நாயே இது வேணாம்னு சொன்னோம். வர முடியாதுன்னு தான் வேணாம்னு சொன்னோம். நீ நாங்க வந்துடக்கூடாதுன்னு தான் இந்த நீட்டை கொண்டாந்து நீட்டினேன். எழுபது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாட போகுது நம்ம நாடு. நூறாவது ஆண்டு சுதந்திர தினத்தை கொண்டாடாது. என்ன வித்துருவான்.
ஏறக்குறைய எழுபது விழுக்காடு வித்துட்டான். இதை வந்து முன்னாள் பிரதமர் ஐயா மன்மோகன் சிங் என்னை விட மோடி சிறந்த வியாபாரியாக இருக்கிறார். நான் சொல்லல, இதை வேணா இருக்கு, அவர் பேசுறது இருக்கு. என்னை விட சிறப்பாக வியாபாரம் செய்கிறார். அவரு பொருளாதாரம் படிச்சவரு, சுமாரா தான் பேசுவாரு. இவர் நல்லா வேற பேசுவாரு. இதர்மே நேசன் மேஹே, மொத்த பேர் இங்கிட்டு பாக்குறான், திருப்பி அவாரக மேஹே இங்க பாக்குறான், சதன் சதன் மேஹே அவன் அங்க பாக்குறான். எந்திரிச்சு போகும்போது வேட்டியும் காணும் சட்டையும் காணும், ஊறிவிட்டு. ஏதோ இது இது ஒரு கொடுமை, கொடுமை கூட்டத்துக்கிட்டு சிக்கிட்டான், தப்பிக்கிறது வழி தெரியல. பாரதிய ஜனதா வேகமா வளருதாமே அப்படின்னு நான் சிரிச்சேன். ஒரு பலூனை ரொம்ப பெருசா ஊதிட்டுன்னா என்னங்க நடக்கும்? ஒண்ணு வெடிக்கணும், சுருங்கி போகும். இப்ப இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் அந்த கட்சிக்கு நடக்கும். அது நினைக்குது தமிழ்நாட்டுல ஏதோ கால் உண்ட போறோம், வேற உண்ட போறோம். யார் வீட்டு கல்யாணம் பத்த கால் உண்டிய இப்ப நீங்க என்ன கால் உண்ண போறோம், வேற உண்ட போறோம்? நீ தலையில நின்று குன்ன குடிக்க அண்ணன் காவடி தூக்கி பாரு. அது ஒரு காலம், அது ஒரு காலம். இவனே தொலைக்காட்சியில ஊட்டச்சத்து இல்லாது சத்துணவு இல்லாது சோகை வச்சு கொண்டு குழந்தைகள் பல லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். ஆடா, அதுக்கு முதல்ல சோறு போடுறா, அப்புறம் நீ நான் கறிங்கிறதா கத்திரிக்காதீங்கிறதா வெண்டைக்காதீங்கிறதா சொரக்காதீங்கிறதான்னு அப்புறம் சொல்றா. பைத்தியக்காரர். இது எல்லாரும் பலவைய கறி முஸ்லீம்களுக்கு எதிராக கொண்டாந்தது. அதனால அது ஒட்டுமொத்தமாக உன் மாட்டுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்டம். இது என்னைக்கு நீ புரிஞ்சுக்க போற? என்னைக்கு புரிஞ்சுக்க போற? அரசுதான் அரசுதான் ராஜஸ்தான்ல இருந்து மாடு வாங்கிட்டு வந்தது, தமிழ்நாடு அரசு. அரசுதான் வாங்கி கொண்டு வந்தது, தமிழ்நாடு அரசு. அந்த வண்டியை தான் மறிச்சு அதிகாரிகள் அடிச்சு தீ வைக்க போனோம். அப்ப அரசு எதுக்கு வாங்கிட்டு வருது? வளர்க்கணும்னு. அப்ப மாடு வாங்க வாங்க முடியாது, விற்க முடியாதுன்னா யார் வளர்ப்பா? மாட்டு இனத்தையே அழித்து விட்டு அந்த மாட்டை இனி கார்பரேட் முதலாளிகளை வளர்ப்பதற்கு அனுமதி கொடுத்து அவன் தான் விற்பான் உனக்கு பாலை. நீ பால் நீ மாடு வளர்த்து பால் குடிக்க முடியாது. அப்ப அதை புரிந்து கொள்ளாம இது இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானதுன்னு ஏதோ உனக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி நினைக்கிறது தவறு. ஒட்டுமொத்த நாட்டிலையும் உழவர் குடிகளுக்கு எதிரானது, மாட்டுக்கு ஆபத்தானது. அதனாலதான் நம்ம இதை எதிர்க்கிறோம். அதை புரிந்து கொள்ளணும் என் அன்பிற்குரிய சொந்தங்கள், என் அருமை பெற்றோர்கள். ஏன்னா அவருக்கு நேரம் ஆயிடுச்சு. நாம பேசினாதான் சரியா நேர்மை நம்மகிட்ட மட்டும் தான் கடைபிடிப்பாங்க. திமுக அதிமுக எல்லாம் பேசுனா வரமாட்டாங்க. அதுல நம்ம தான் உடனே கொடி கட்டக்கூடாது, அங்க போஸ்ட் ஓட்டு சூரத்தி ஓட்டக்கூடாது. சரி, என்ன நம்ம நேர்மையா இருப்போம், அவங்களும் நேர்மையா இருக்கட்டும், ஒரு பிரச்சனை இல்லை.